மனம் தெளிவு பெற பகவத்கீதை பொன்மொழிகள். நல்லவர்களுக்கெல்லாம் நல்லது எப்போதும் கொஞ்சம் தாமதமாகத்தான் நடக்கும். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும். இறுதியில் தர்மமே வெல்லும். சொல்லப்படாத அன்பு, உறவு, நட்பு, நன்றி, மன்னிப்பு இன்றே சொல்லிவிடுவோமே. நாளைய நொடிகள் நமதல்லவே. வாழ்க்கையில் எல்லாம் எப்பொழுதும் ஒன்றுபோல் இருப்பதில்லை. காலம் மாற எல்லாம் மாறும். அதற்கு நாம் நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். மகான் போல வாழ வேண்டும் என்று அவசியமில்லை. மனசாட்சிப்படி வாழ்ந்தால் போதும். ஒருவர் உன்னால் மனமுடைந்து அதை இறைவனிடம் முறையிட்டு அழும் நிலைக்கு ஒருபோதும் கொண்டு வந்து விடாதே. உடைக்கப்பட்ட மனங்களின் வேண்டுதல்கள் இறைவனிடத்தில் அத்தனை பலம் மிகுந்தவை. உன்னை விரட்டி விரட்டி தண்டிக்கக் கூடியவை. நீ எந்த அளவுக்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே. அன்பிற்காக ஏங்குபவர் இதயத்தில் சுயநலம் இருக்காது. இவர்கள் தெய்வத்தை தேடி செல்லத் தேவையில்லை. தெய்வங்களே இவர்களை தேடி பின்தொடரும். அளவுக்கு மீறிய பொறுமை கூட சில சமயங்களில் மடத்தனம் ஆகிவிடும். அதனால் முடிந்தவரை பொறுமை கொள். முடியாத பட்சத்தில் துணிந்து நில். அதில் தவறேதும் இல்லை. மரியாதை கிடைத்தால் மதித்து நில். அவமானம் கிடைத்தால் மிதித்து செல். இலக்கை நோக்கிய பயணத்தில் வீழ்ந்து விடுவேன் எனும் பயம் வேண்டாம். தாங்கி தூக்கிவிட இறைவன் கரம் என்றும் இருக்கும். மனிதர்கள் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவர்கள் இயல்பான குணத்தை காட்டிக் கொடுத்துவிடும். மற்றவர்கள் உங்களை உதாசீனப்படுத்தும் போது ஒருபோதும் வேதனைப்படாதீர்கள். ஏனெனில் அடிவாங்கும் கற்கள்தான் அழகான சிற்பங்கள் ஆகின்றன. தன்மானம் இழந்து பிறரின் அன்புக்கு ஏங்கினால் அதற்கு கிடைக்கும் வெகுமானம் வலி நிறைந்த அவமானம் மட்டுமே. சிலரை மறந்து விடுங்கள், சிலரை மன்னித்து விடுங்கள், சிலரை கடந்து விடுங்கள், சிலரை வெறுத்து விடுங்கள். எவரையும் தூக்கி சுமக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கை சுமையாகிவிடும்.
யாரையும் உன் தேவைக்காக பயன்படுத்திவிட்டு தேவை முடிந்தவுடன் தூக்கி எறிந்து விடாதே. ஏனெனில் உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை. சிந்தித்து செயல்படு, இதுவும் கடந்து போகும். சூழ்நிலைக்கேற்ப தன் குணத்தை மாற்றி அமைப்பவர்களிடம் சற்று ஒதுங்கி நிற்க பழகிக்கொள். ஏனெனில் அவர்கள் ஒரு தவளையைப் போல எங்கு எப்பொழுது எப்படி தாவுவார்கள் என்பதை யாரும் கணித்திட இயலாது. இவர்களை நம்பி வாழ்ந்தவர்களை விட நம்பி வீழ்ந்தவர்கள்தான் அதிகம். சிந்தித்து செயல்படுங்கள், இந்த நிலையும் மாறும்.